கோடநாடு பின்னணியில் திமுக இருப்பதாக எடப்பாடி பழனிசாமி தெரிவித்த குற்றச்சாட்டின் உண்மைத்தன்மை என்ன? கோடநாடு விவகாரத்தில் டிடிவி தினகரன் பட்டும் படாமல் இருப்பது ஏன்? அலசுகிறது இந்த தொகுப்பு.
கொடநாடு விவகாரத்தில் திமுக நாடகமாடுகிறது என்று பகிரங்கமாக குற்றம் சாட்டியிருக்கிறார் முதல்வர் பழனிசாமி. அத்துடன் தெகல்கா வீடியோவிற்கு பிறகு கைது செய்யப்பட்ட கொடநாடு குற்றவாளிகளை ஜாமீனில் வெளியே கொண்டு வந்ததே திமுக வழக்கறிஞர்கள்தான் என்று ஆணித்தரமாகவும் பேசியிருக்கிறார். தெகல்கா வீடியோ வெளியான பிறகு கொடநாடு விவகாரத்தில் ஸ்டாலினும் அறிக்கைகள், பேட்டிகள் என்பதோடு நிறுத்திக் கொள்ளாமல் ஆளுநரை சந்தித்து முதல்வர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தீவிரம் காட்டி வருகிறார். முதல்வர் தெகல்கா வீடியோ வெளியான போது திமுக மீது குற்றம் சாட்டவில்லை என்பதால் தெகல்கா வீடியோவிற்கு பிறகான நிகழ்வுகளைத்தான் திமுக இயக்குகிறது என்று குறிப்பிடுகிறாரா, அல்லது தெகல்கா வீடியோவிற்கு பின்னணியிலேயே திமுக இருக்கிறது என்று சந்தேகப்படுகிறாரா என்பது தெளிவுபடுத்தப்படவில்லை. ஒருவேளை வீடியோவிற்கு பின்னணியிலேயே திமுக இருக்கிறது என முதல்வர் நினைத்தால் அதை தற்போது பகிரங்கமாக சொல்லும் அளவுக்கு என்ன ஆதாரம் அவரிடம் இருக்கிறது என்பதை ஆராய வேண்டியிருக்கிறது. வீடியோவிற்கு பின்பான நிகழ்வுகளை மட்டும் குறிக்கிறார் என்றால் வீடியோவிற்கு பின்னணியில் யார் இருப்பதாக சந்தேகப்படுகிறார் முதல்வர் என்கிற வினா பதிலளிக்கப்படாமல் இருக்கிறது. இத்துடன் சசிகலா குடும்பத்தினரிடம் தனக்கு எதிராக ஆதாரம் இருந்தால் என்ன பாடுபடுத்துவார்கள் என்று தினகரனையும் முதல்வர் தாக்கியிருக்கிறார். அது மட்டுமின்றி ஏற்கனவே நம்மை பாடுபடுத்தியவர்கள் என்று முதன்முறையாக கடந்த காலத்தையும் நினைவு கூர்கிறார். முதல்வரின் கேள்விக்கு ஏற்ப தினகரனும் ஸ்டாலின் தொடுப்பது போல கடுமையான அஸ்திரங்களை தொடுக்கவில்லை. முதல்வர் ஏன் பதட்டப்படுகிறார் என்று கேள்வியோடு நிறுத்திக் கொள்கிறார். முதன்முறையாக முதல்வரே கடுமையாக தாக்கிய பிறகும் சிபிஐ கண்டுபிடிக்க வேண்டும், நீதிபதி மேற்பார்வையில் விசாரணை வேண்டும் என்று முடித்துக் கொள்கிறார். முதல்வர் நிரபராதி என அறிந்ததாலேயே அடக்கி வாசிக்கிறாரா தினகரன், அல்லது ஸ்டாலினுக்கு தெரியாத ஏதோ ஒரு ரகசியம் தினகரனுக்கு தெரிந்திருப்பதால் பொறுமையாக போகிறாரா என்று உற்று நோக்கிக் கொண்டிருக்கிறார்கள் அரசியல் நோக்காளர்கள்.